தொகைச்சொற்கள். முக்கனி மா, பலா, வாழை. அறுசுவைகள் இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. முக்காலம் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். மூவேந்தர்கள் சேரர், சோழர், பாண்டியர். முக்கொடி விற்கொடி, புலிக்கொடி, மீன்கொடி. முப்படை தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை. ஐம்பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஐம்புலன்கள் கண், மூக்கு, காது, தோல், நாக்கு. ஐவகை நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை, மருதம். முன்னீர் ஆற்று நீர், ஊற்று நீர், மழைநீர். முத்தமிழ் இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இருதிணை உயர்திணை, அஃறிணை. இருவினை நல்வினை, தீவினை. எண் திசைகள் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. நான்மறை ரிக், யஜு, சாம, அதர்வண. ஏழு ஸ்வரங்கள் ச, ரி, க, ம, ப, த, நி. ஏழு நாட்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி மற்றும் சனி. நவக்கிரகங்கள் புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் மற்றும் புளூட்டோ. நவதானியங்கள் மொச்சை, கோதுமை, எள், கடலை, கொள்ளு, பாசிப்பயறு, நெல். ஏழு வண்ணங்கள் சிவப்பு, இளஞ்சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம், கருநீலம், ஊதா. இருஒளி சூரியன், சந்திரன். ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி. நவரத்தினங்கள் மரகதம், வைரம், முத்து, புஷ்பராகம், மாணிக்கம், பவளம், கோமேதகம், இந்திர நீலக்கல், வைடூரியம். Please like and subscribe for more videos.